ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டை சாப்பிட்றத பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க.
சரி
லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டுன்ற ஒரு ஏற்ற இறக்கம்லாம் கிடையாது, எல்லாமே ஒன்று தானம்மா. இதே நானே வந்து ஏற்ற இறக்கமா பார்த்தா எப்படி? லெஃப்ட்னாலும் ரைட்னாலும் நம்ம பழக்க தோஷத்துல செய்யற ஒரு விஷயம் தான் இது, உயர்வு தாழ்வுன்ற ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னீங்க.
சரி,
அதை பத்தி சொல்லுங்க.
ம் கட்டாயம். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்றேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக லெஃப்ட் ஹேண்டில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்ன காரணம்னா, நான் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒருமையை பற்றி பேசுகிறேன், கருணையை பற்றி பேசுகிறேன். எல்லாத்தையும் பேசும்போது நான் ஒரு நாள் சாப்பிடும்போது எனக்குள்ள இது எல்லாமே என்னோடய அனுபவம், ஒன்று ஒன்றுமே செயலாசி இந்த அனுபவத்தை பெற்றிருக்கேன். அந்த அனுபவத்தை மட்டும் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இங்கே ஒரே ஒரு விஷயம் பாருங்க, இங்கே எந்த பாடல்களோ எந்த ஒரு முக்கியமான ஒரு வார்த்தைகளோ அவரோட அனுபவம் தான் இங்கே வெளியே வந்துருக்குது. உண்மைதானே?
நிச்சயமா.
அதே போல் இது ஒரு அனுபவம் தான். அப்புறம் அதே போல் நான் எல்லார்கிட்டையும் கருணையை பற்றி பேசுகிறேன், அன்பை பற்றி பேசுகிறேன், ஒருமையை பற்றி பேசுகிறேன். ஆனால் ஒரு நாள் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ரைட் ஹேண்டில் சாப்பிட்றேன். ரைட் ஹேண்டில் சாப்பிடும்போது எனக்குள்ளே ஒரு சின்ன ஒரு நான் ரைட் ஹேண்டில் சாப்பிட்றேன், ஏன் லெஃப்ட் ஹேண்டில் நீ ஏன் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டது. இப்போ நம்ம எல்லாருக்குள்ள ரைட்டு லெஃப்ட் ஒரே விஷயம் தான். ரைட்டு லெஃப்ட்ன்றது இந்த பக்கம் அந்த பக்கம் தான், வேறு எந்த காரணம் கிடையாது. ரைட்டு உயர்வோ லெஃப்ட்டு தாழ்வோ கிடையாது. ஆனால் நம்மளுக்கு அந்த எண்ணம் வந்துச்சு. ஏன் வந்துச்சு இந்த லெஃப்ட் ரைட்டுன்றது? இதில் இது ஏன் இந்த எண்ணம் அதிகமாக வரதுக்கு ஒரே காரணம்னா, நம்ம இந்த கையில் சாப்பிட்றோம், ரைட் ஹேண்டில் சாப்பிட்றோம், லெஃப்ட் ஹேண்டில் மலம் கழிக்கிறோம், மலத்தை கழுவுறோம்.
ஆமா,
இந்த ஒரு காரணத்தினால வச்சு மலம் கழிக்கிறதுனால இந்த கை தாழ்வாகும், உணவு சாப்பிட்டா அந்த கை உயர்வாக ஆகிப்போச்சு.
இது உயர்வாகவும் தாழ்வாகவும் ஆயிடுச்சு.
இந்த ஏற்றத்தாழ்வு உன் உடம்புக்குள்ள இருக்குது. உடம்புக்குள்ள வச்சுருக்கிற நம்ம ஏற்றத்தாழ்வு நமக்கு யாருக்கும் தெரியல.
ஆமா, நம்ம உடம்பையே நம்ம ஏற்ற தாழ்வா பார்க்கறோம்.
எனக்கு ஆமாம், எனக்கு அது புரிஞ்சிச்சு. எனக்கு என்ன இது, இப்போ நம்ம நம்ம கை நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டு கையும், இந்த கையில நான் சாப்பிடலாம், இந்த கையில சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் ஏன் செய்யல? சின்னதுலேருந்து எனக்கு பழக்கப்படுத்திட்டாங்க, ரைட்டில் தான் சாப்பிடணும், லெஃப்டில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா லெஃப்ட்டில் வந்து நம்ம மலம் கழிக்கிறோம், அதனால் அந்த மலம் கழிக்கிற நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்ஃபெக்ஷன் வரும், நோய் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீ மலம் கழிச்சா கையை கழுவ போகிற, வேலை முடிஞ்சிச்சு.
ஆமா,
கழுவிட்டா ஒன்றும் இல்லைன்றது தான் உண்மை. நீ கழுவுனதுக்கு அப்புறம் அதில் இது மழை இருக்க போதில் ஒன்றுமே இருக்க போதில்ல. அப்போ நீ சாப்பிட்றதால எந்த இதுவுமே இருக்க போதில்ல. நீ சாப்பிட்டாலும் நினச்சினா ஒரு நாள் சும்மா ரைட் கையில் ஒரு அடி பட்டுச்சுன்னா லெஃப்ட் ஹேண்டில் உன்னால சாப்பிட முடியாது. ஏன்னா நீ பழகப்படுத்தலை.
கண்டிப்பா.
நீ பழகப்படுத்திருந்தனா லெஃப்ட் ஹேண்டில் அடிபட்டுனா நீ ரைட் ஹேண்டில் சாப்பிட்டுருக்கலாம். நீ சாப்பிட்டாலும் என்ன பண்ணுற, ஸ்பூனை வச்சு சாப்பிட்ற. புரியுதா? உங்ககிட்ட ஒரு ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வச்சு நான் பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா நீ முதல்ல அது நல்லா இருக்கும் போது பயன்படுத்தலை, அதனால இந்த எதனா ஒரு துன்பம் வரும்போது இந்த பொருளை நீ பயன்படுத்த மாட்டேன்.
நல்லா இல்லாத போதும் பண்ண முடியும்.
ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினாலும் அந்த விளைவு தான் இது. நான் சொல்றேன், எல்லாரையும் அரவணைக்கும் போது மட்டும்தான் உனக்கு எல்லா டைம் எல்லாரும் உதவி பண்ண முடியும். நீ எல்லாரையும் அரவணைக்க மாட்டா உன்னால உதவி பண்ண முடியாது. உண்மைதானே?
நிச்சயமா.
அப்போ அது ஒருமைன்றது உங்ககிட்ட இல்லை. எனக்கு அப்போ ஒண்ணுன்னு புரிஞ்சுது, நம்ம ஒருமை ஒண்ணுன்னு பேசுறோம், நம்ம கிட்டே பிரிவு வச்சுன்னு வருமே, ஆஹ் இவ்வளவு பிரிவு இருக்கு.
நம்ம உடம்புல எவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு வச்சிருக்கோம்.
இப்போ இந்த ஏற்றத்தாழ்வு எப்படி இருக்குது? காரணம் ஒரே விஷயம் தான் வேறுபடுது. மற்றபடி எல்லா வேலையும் நல்லா செய்றேன். உணவு சாப்பிடும்போது வேற்றுமை பண்றேன். ஏன்னா உணவுன்றது மூலம். ஏன்னா உணவு இந்த உடலுக்குள்ள போகும்போது தான் இந்த உடலே இந்த உணவு கட்டமைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உணவு சாப்பிடும்போது ஏற்றத்தாழ்வு நான் சாப்பிடுவேன்னா அந்த ஏற்றத்தாழ்வுன்னா என் என் மூளையில போய் பதிவாகுது. என்னை கேட்டால் மூளை பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மூளை சொல்றான். இது லெஃப்ட் சைடு பிரெயின், இது ரைட் சைடு பிரெயின்ன்றான்.
ஆமா,
என்னை பொறுத்த ரீசனாக பார்த்தீங்கன்னா அது பிரெயின்ன்றது ஒன்று தான். லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின்லாம் கிடையாது.
நம்ம என்ன சொல்றோம், இந்த பழக்க தோஷத்தை அதிகமாக்கி அதிகமாக்கியே இதுக்கு ஒரு அதிகமான வேலையும் இதுக்கு ஒரு குறைவான வேலையை கொடுத்து இதை உயர்வாகவும் இதை தாழ்வாகவும் பார்த்ததுனால் வந்த விளைவு தான் நீ லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின்னு சொல்றான். புரியுதுங்களா? ரெண்டுமே நீ ஒரே மாதிரி ஏக்கமா இயக்கணும்னா ஒரே மாதிரி தன்மை இந்த கைக்கு ரெண்டுத்துமே நீ கொடுப்ப அப்படின்னா மூளை கூட ஒரே மாதிரி ஒரே மாதிரி இயக்கம் ஆகும்.
சரிங்க. ஒரே மாதிரி இயக்கப்படும்.
ஒன்று இல்லை அதிகமாகவும் ஒன்று கம்மியாகவும் இயங்காது. இப்படி இந்த இந்த ஏக்கத்துக்கு காரணம் கூட நம்ம பண்ண பழக்கம் தான். அதில் ஒன்றும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நீ ஒரு பொருளை அதிகமான வேலை செய்யறது, ஒரு பொருளை கம்மியாக நீ வேலை செய்யும் போது அதுக்கான ஒரு பாடியோட ஃபங்க்ஷன் அதிகமாகவும் ஒரு பக்கம் குறைவாகவும் இருக்கும். இப்போ என்ன விஷயம், ரைட் பக்கம் இப்போ லெஃப்ட் பக்கம் ஆர்ட் இருக்குது, அதனால் அதிகமான வேலை செய்யறது, லெஃப்ட் பக்கம் அப்படி கிடையாது. இந்த வடி அமைச்சது இந்த உடம்புக்கான ஸ்ட்ரக்சருக்கு இந்த இந்த வேலை செய்யறதுக்கோ ஒன்று ஒருமையாக பார்க்கறதுக்கோ ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்கோ கிடையாது. இந்த எல்லாத்தையுமே நீ சரியாக பார்க்க முடியும், உன்னால கட்டாயம் நீ பார்க்கலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் செய்கிற வேலையை எதையும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா கையே இல்லாதவன் இதுலேயே எல்லாம் பண்ணுறான்.
ஆமாங்கய்யா.
அவன் பார்க்க அவனுக்கு ஆர்ட் இருக்கு தான் செய்யுது. அது என்ன ஆகுதா ஒன்றும் சொல்கிறேன்.
இல்ல.
ஏன்னா அறிவியல் பூர்வமாக எங்க உங்களோட ஒரு டாக்டர் மூலியமா போகும்போது இதுக்கு ஒரு கண் ஏதோ எந்த கனெக்ட்டுமே இங்கே வந்து சரி கிடையாத ஒரு கனெக்ட் தான். ஏன்னா யாருக்கிட்டையுமே அந்த ஒருமையும் அந்த அன்பும் கருணையும் இல்லாதனால உன்னை பிரித்து பார்க்குறீங்க தவிர்த்து சேர்த்து பார்க்கறது. நீ சேர்த்து பார்க்கும்போது மட்டும்தான் உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் வருது. நீ சேர்த்து பார்க்காம பிரித்து பார்க்க அந்த மாற்றம் குறையுது. இப்போ நான் அதனால தான் என்ன பண்ணேன், நான் அப்போலேருந்து நிறுத்து லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிடாது. லெஃப்ட் ஹேண்டில் நான் சாப்பிட ஆரம்பிக்கும் போது பார்க்குறேன் என்னால் சாப்பிட முடியல. சாப்பிடலான்னு போகிற ரைட் கை தான் வருது கிட்ட, பழக்க தோஷமாக வருது.
பழக்க தோஷத்துல.
நான் முடிவு பண்ணிட்டேன் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்டேன், ஆனால் கை வருது. ஏன் வருது இந்த கை சாப்பிட்றதுக்கு? பழக்கப்பட்டதுனால நான் என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ண மாட்டேது. இப்படிதான் நம்ம இங்கே எல்லாரும் என்ன பண்றோம்னா, யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று செஞ்சா கூட அந்த செஞ்சுனே இருக்கணும் திடீர்னு இல்லையா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சொன்னா அவங்களால ஏற்றுக்க முடியாது. புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இல்லை வேற மாத்தி நான் கொடுக்குறேன்னு சொன்னா கூட அவர் ஒத்துக்க மாட்டார். எனக்கு தானே குத்த, நீ ஏன் அவருக்கு கொடுக்குற அப்படின்னு கேட்பான்.
ஆமா, எனக்கு கண்டிப்பா
ஆனா அவர் பக்குவமா போயிட்டு, ஏன்பா இத்தனை நாள் நீ கொடுத்தல்ல, நீ தானே கொடு அப்படின்னு. ஆனால் நீ கொடுக்கும் போதே ஈக்குவலைஸ் பண்ணி நீ கொடுத்துருப்ப, எல்லாரும் ஒரே மாதிரி ஒரு கூட அவரு கூட எல்லாரும் ஒரே மாதிரி நீ பார்த்துருப்பேன்னா அந்த மாற்றம் அங்கே வந்திருக்காது. அதே போல இந்த உடலை பொறுத்த ரெண்டுத்தையும் நீ ஒரே மாதிரி யூஸ் பண்ணியிருப்ப, லெஃப்ட் ஹேண்டே ரைட் ஹேண்டே ஒரே மாதிரி பார்த்துருப்பேன்னா உங்ககிட்ட ஏற்றத்தாழ்வுன்றது ஒன்று இருந்தே இருக்காது. ஒருத்தர் ஒரு மாதிரியா ஒருத்தர் ஒரு மாதிரியா பார்க்க மாட்டேன், இது லெஃப்ட் ஹேண்டு இது ரைட் ஹேண்டு இது இழிவு இது கூடுதல் அப்படின்னு நினச்சிருக்க மாட்டேன். இந்த தன்மையை உருவாக்கணும். மூளையும் அதே போல லெஃப்ட் பிரெயின் ஹெவியாக வேலை செய்து ரைட் பிரெயின் குறைவு வேலை செய்யுதுன்ற ஒரு விஷயத்த கண்டென்ட் வந்துச்சு.
அப்படி ஒரு கண்டென்ட் இருந்திருக்காது.
இந்த கண்டென்ட் வந்திருக்காது. அப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரே அறிவை கொண்டு ஒரே தன்மையில் நம்ம செஞ்சிருக்க முடியும். ஒரே புரிதல் நம்மகிட்ட இருந்திருக்கும். ஒன்று ரெண்டாவது காரணம் நம்ம கிட்ட சின்னதுலேருந்து ஏற்பட்ட பழக்கத்தின் வந்த வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடு எல்லார்கிட்டையும் அதிகமாக இருக்கனால தான் அவன் என் ஜாதின்றான், என் மொழின்றான், என் மதன்றான், ஒருத்த அழகுன்றான், ஒருத்த இல்லாதவன்றான், ஒருத்த பணக்காரன்றான். எங்கேருந்து சொல்றான்? இங்கேருந்து தான் சொல்கிறோம். உன் உடம்புக்குள்ளேயே நீ வேற்றுமை உருவாக்கிட்ட, அந்த உடம்பு ஆமா உடம்புக்குள்ள வேற்றுமை உருவாக்கணும்னா அது வெளியும் ஈஸியாக அப்ளை ஆகுது.
அது அப்படியே வெளியவும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நம்மளுக்கே தெரியும், நம்ம அவ்வளோ வேற்றுமையாக பார்க்கறது தோணும். நீ தான் வச்சிருக்கிற வேற்றுமை உங்க யாருக்குமே தெரியலையே.
எனக்குள்ள இருந்தே ஆரம்பிக்கிறேனே.
ஏன் இப்போ நீ உனக்குள்ளே நீ வச்சிருக்கிற வேற்றுமை அது இங்கேருந்து தான் புறப்படுது. நான் தான் பார்த்தேன், ஓ அப்போ அந்த வேற்றுமை நம்ம கிட்ட தான் புறப்படுது. இப்போ ஏற்கனவே அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அதனால தான் உனக்குள்ள ஒரு வேற்றுமை வச்சுன்னு இருக்கிறேன். அந்த வேற்றுமை ஈஸியாக வெளியே வெளியே இருக்கிற ஆளை பார்க்கும்போது அது அப்படியே லெஃப்ட் சைடு மூளை ஒரு மாதிரியா பார்க்குது, ரைட் சைடு மூளை ஒரு மாதிரியா பார்க்குது. அதனால வச்சு வேற்றுமை உருவாகுது. ஆனால் ரெண்டையும் ஒரே மாதிரி நீ வச்சிருந்தேன்னா அது ஒரே பார்வை தான் பார்க்கும். யாராக இருந்தாலும் ஒருமையில தான் பார்க்கும். அது ஒரு ஏற்றத்தாழ்வாக பார்க்காது. இவங்க கெட்டவங்க நல்லவங்க பார்க்காது, இவங்க சரியில்லை, இவங்கெல்லாம் கெட்டவங்க, இவங்க நம்மளது கிடையாது, இவங்க காசு இல்லாதவங்க வராங்க, காசு இல்லாதவங்க இந்த எண்ணமே வந்துடும்.
நமக்கான பழக்கத்தை இந்த மாதிரி சொல்லியிருந்தா எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்ற விஷயத்த பழக்கம் இருந்தா வேற மாதிரி இருந்திருப்போம்.
ஆமா,
நம்ம
கட்டாயம். உண்மையிலே இப்போ எல்லாருக்கிட்டையும் கருணை இருந்திருக்கும், அன்பு இருந்திருக்கும்.
ஒருமையான விஷயம் பார்த்திருப்போம் நம்ம.
ஆமா, எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருப்போம், எல்லாரையும் ஒரு ஈக்குவலஸாக பார்த்துருப்போம், யாரையுமே தாழ்வாக பார்த்துருக்க மாட்டோம், எல்லா பொருளையும் நம்மளே எடுத்து வச்சுக்கணும்னு நான் நினைக்க மாட்டோம், எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்குறோம்னு நினச்சிருப்போம். நம்மகிட்ட கருணை அதிகமாயிட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்த வாழ்க்கையை சூப்பராக வாழ்ந்துருக்கலாம்.
நிச்சயமாங்கய்யா.
அதான் சொல்றேன்னா, இந்த வாழ்க்கைன்றது உன் கை தான். உன் கை முதல்ல இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கான வேலை பார்க்குது. ஏன்னா கைன்றது ஈகை குணத்துக்கோசம் கொடுக்கப்பட்டது. ஈகை குணத்தை கொடுக்கப்பட்ட ஒரு கையவே ஒரு ஈகை குணத்துக்காகவும் ஒரு ஈகை இல்லாத குணத்துக்காகவும் ஆகிட்டு இந்த கையில ரைட்டு கையில காசு குத்தாசு இருந்து இதில் கொடுக்கக்கூடாதுன்ற எல்லாரும் சொல்றான்.
ஆமா,
இந்த வார்த்தை நீ சொல்லும் போது இந்த கைக்குன்னு ஒரு உணர்வு இருக்குல்ல.
ஆரம்பத்துல அந்த விஷயத்த ஆரம்பிச்சு அது எல்லாத்துக்குமே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, எதுக்கு சொன்னது இது? இது சொன்னது ஒன்றுத்துக்கோசம் தான். மலம் கழிக்கிறீங்க அதனால சாப்பிடாதீங்க. அது அப்படி ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது தாழ்வாகவும் இது உயர்வாகி போச்சு. இந்த கையில பொருள் கொடுக்காதீங்க, லெஃப்ட் கையில எதுவும் பண்ணாதீங்க, எதா இருந்தாலும் ரைட்டு கையில பண்ணுங்க.
ஆமா.
அப்போ அந்த வேட்டு நம்மளுக்கு அப்போ லெஃப்ட் ஹேண்டு சரியில்லைன்றதை லெஃப்ட் மூளைக்கு நீ புரிய வைக்கிற, ரைட் ஹேண்டு சரி ரைட்டு மூளைக்கு புரிய வைக்கிற, ரை மூளையவே ரெண்டு ஆக்கிட்ட.
சோ நானே அந்த மாதிரி சொல்லும் போது அந்த விஷயங்கள் அப்படிதான் ஆகுது.
கட்டாயம் நீ ஏன் சொல்றல்ல இதுல கொடுக்காத, இதுல ஏன் குத்தா என்ன ஆயிட போகுது, கை தானே, பொருளை தான் நான் கொடுக்குறேன், வேற என்ன பண்ணிட்டேன்?
ஆமா ஆமா,
அது எப்படி லெஃப்ட் கையில குத்தா எனக்கு வந்து தீமை நடக்கும், ரைட்டு கையில குத்தா நன்மை எப்படி நடக்கும்? இது நினைச்சது நீ. காரணம் அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள அந்த சிந்தனை உருவாக்கிட்டோம். லெஃப்ட் வந்து நல்லதுக்கு, ரைட்டு ரைட் வந்து நல்லதுக்கு, லெஃப்ட் வந்து கெட்டதுக்கு. ஆனா பாருங்க, ரெண்டுமே ஒரே பொருள், ரெண்டும் சேராம இங்க ஒண்ணுமே நடக்காது. அப்ப அந்த ரெண்டுமே நீ ஒருமைப்பட்டாதனால வந்து இந்த பிரிவினை தான் இங்க. இந்த பிரிவினை காரணம் உன் உடம்புக்குள்ளேயே நம்ம ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு பிரிச்சோம். அந்த பிரிவு மூளைக்குள்ளேயும் போயாச்சு, அந்த பிரிவு வெளியும் அப்ளை ஆகுது. இப்போ வெளியே அப்ளை ஆகிறதா ஆகிறதுனால நம்மகிட்ட விளைவு அதிகமாக ரொம்ப கஷ்டப்படுறோம், உண்மைதானே?
உண்மைங்க
அப்போ அந்த ஒருமையை நீ உருவாக்கணும்னா உனக்குள்ள அந்த ஒருமையை நீ உருவாக்கு. அந்த ஒருமையை உருவாக்கணும்னா ஒன்றும் இல்லை, நீ ரைட் ஹேண்டில் சாப்பிட்டு லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்டு பாரு. சாப்பிடும் போது உனக்கு ஒரு விஷயம் புரியும், அப்போ உனக்குள்ள சந்தோஷமே வரும். ஏன்னா இந்த கைக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஏன்னா எல்லா பொருளுமே உணர்வால் கட்டமைக்கப்பட்டது, எல்லாமே ஒரே பொருள். ஆனால் ஒரே பொருள் நீ சொன்னா பார்த்தா அதை செஞ்சு பார்க்கும்போது அதை சந்தோஷம் அப்பதான் உணர முடியும். நான் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிடும் போது தான் எனக்கு புரிஞ்சுது, என்னால் சாப்பிடவே முடியல. அதை பழக்க பார்த்துக்கிட்டு ஆறு மாதம் ஆச்சு. ஆனால் ஒரு சிலர் ஈஸியாக சாப்பிட்றோம், அவங்க மேபி ஏதாவது பழக்கம் இருக்கலாம், இல்லை அவங்ககிட்ட அந்த குணங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், அதனால அது ஈஸியாக நடந்துருது.
ஐயா. நீங்க சொல்லி கூட நான் அந்த மாதிரிதான் பண்ணேன். ஈஸியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் லெஃப்ட் ஹேண்ட்ல.
அதான் உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது, அது அதிகமான கருணை இருக்குது, அன்பாக இருக்குது. நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அப்படி இல்லை, ரொம்ப கடினமாக வாழ்ந்து இப்படி தான் சரி இப்படிதான்ற மாதிரி நாங்கள் வாழ்ந்ததுனால
நீங்க சொன்ன மாதிரி அந்த விஷயம் ரொம்ப இயல்பாவே வந்துச்சு.
இப்போ எனக்கு நிறைய பேர் இப்போ நம்ம கூட சாப்பிட்றாங்க, சொல்கிறேன் ஏன் அதுவும் சாப்பிட்டா ரொம்ப ஃபீல் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா, வேற லெவல்ல இருக்கு.
எனக்கே எனக்கு ஆச்சரியமா இருக்குது. சாப்பிட்டு தான் செஞ்சேன், ஒரே விஷயம் சாப்பிட்டு தான் செஞ்சேன். சாப்பாடு தான் இந்த மூலம், சாப்பாடு தான் இந்த உடலை கட்டமைக்குது.
மூலமே
அப்போ சாப்பிடும்போது ஒருமையில சாப்பிடும் போது உனக்குள்ள சந்தோஷம் வருமா வராதா? அந்த ஒன்னஸோட ஒரு பொருள், ஆஹ் அந்த ஒன்னஸோட அந்த உணவு உள்ள போகும்போது எல்லாத்துக்கும் அது ஒரே மாதிரி சத்தை பிரிக்கணும்னு சொல்லுவோம், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே மாதிரி அது அன்பை கொடுக்கணும்னு சொல்லுவோம்.
உடம்புக்குள்ள பெரிய மாற்றமே நடக்குது.
ஒருமைன்றது அன்பு தான். அப்போ அந்த ஆஹ் உணவா எடுத்துக்கிறோம் அந்த ஒருமையில சாப்பிட்றதுனால.
கருணையே உணவா எடுத்துக்கிறோம்.
இப்போ நான் அதுல ரைட்டு இப்போ லெஃப்ட் ஹேண்ட்லேயே ஃபுல்லாமே ரைட் ஹேண்ட் பழக்கத்தை கொண்டு வரல. ஆனால் இப்போ திடீர்னு இப்போ இந்த கையில் அடி ஒரு சூடு பட்டிருக்கிறது, இந்த அடிப்பட்டனால ரைட் ஹேண்டில் சாப்பிடும் சாப்பிடும்போது இது ஒரு மகிழ்ச்சி.
சாப்பிட்றதா சாப்பிட்றேன், இது இப்போ இதில் சாப்பிடாம அந்த மகிழ்ச்சி இல்லை, இப்போ இதில் சாப்பிட ஏன்னா அப்பா என்ன சாப்பிட்றாருப்பா இவரு. இப்போ என்ன ஆகி பாருங்க, இது வரைக்கும் இதுக்கு மகிழ்ச்சி இல்லை, ஏன்னா நான் கண்டினியூ பண்ணியிருந்தேன்.
கண்டிப்பாங்கய்யா. ஆமா.
இப்போ நிறுத்திட்டு இது நான் ஒரு நாள் நான் உணவு கொடுக்கும்போது அதுக்கு மகிழ்ச்சி தெரியுது. அப்போதான் என்னோட அருமை அதுக்கு புரியுது. அந்த ஒருமையோட தன்மை இந்த கைக்கும் விளங்கி இருக்குது, புரியுதுங்களா?
விலங்கு வருது.
அப்போ அந்த ஒருமைன்றது எவ்வளவு சிறப்பு பாருங்க.
உண்மைங்கய்யா.
அந்த ஒருமைன்றது நமக்குள்ளே இல்லாத போனதுனால தான் வெளியே ஈஸியாக அந்த ஒருமை இல்லாமல் நம்ம நடந்துக்கிறோம். ஆனால் ஒருமைன்றதை நமக்குள்ளே நம்ம உருவாக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ஏற்ற தாழ்வை முதல்ல நம்ம நீக்கிக்கணும்னு பார்க்கணும். நான் அதுக்கோசமே நான் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட ஆரம்பித்தேன். ஒன்றும் உடம்பு ஆமாம், அந்த லெஃப்ட் ஹேண்டில் நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கிட்ட அந்த ஒன்னஸ்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் ஆகுது.
சிறப்புங்கய்யா.
நான் எல்லாருக்கிட்ட நான் எந்த ஒரு பொருளும் லெஃப்ட்டில் தான் கொடுப்பேன். எல்லாம் கேட்பாங்க ரைட், ரெண்டுமே என் கை தான், இந்த கையினால எந்த எதுவும் பண்ண முடியாது, இந்த கையினால எந்த எதுவும் பண்ண முடியாது, ரெண்டுமே எனக்கு கை, அவ்வளோதான்.
எதுவும் உயர்வும் இல்ல தாழ்வும் இல்ல.
ஆமா, ரெண்டுமே கை தானே. இதுல தான் லெஃப்ட் இதுல ரைட்டு. லெஃப்ட் ரைட்டுன்னா இடப்பக்கம் வலப்பக்கம் தானே தவிர்த்து ஏற்ற தாழ்வு கிடையாது. லெஃப்ட் ரைட்டுக்கு என்ன அர்த்தம்? ஏற்ற தாழ்வா இல்லை இது இந்த பக்கம் அந்த பக்கம் குறிக்கிறதா?
இவங்கள பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு லெஃப்ட் ரைட்டுங்கிறது.
ஆமா, அதுதான் பிரச்சனை. இந்த இது வந்து லெஃப்ட் சைடு போ ரைட் சைடு போன்றதுக்கு தானே தவிர்த்து லெஃப்ட் ரைட்டு ஏற்ற தாழ்வு கிடையாது. ஏற்ற தாழ்வு எப்படி வந்துச்சு? உங்க அறியாமையில தெரியாம நீங்க சின்னதுல இருந்து ஏற்பட்ட பழக்கத்துல அது ஏற்ற தாழ்வாக்கிட்டீங்க. மலம் என்பது இழிவு, உணவு என்பது சிறப்பாயிடுச்சுங்க.
சிறப்பு.
ஆனா ரெண்டுமே சிறப்புன்னு உனக்கு புரியணும்னா நீ உணவை சாப்பிடும் போது ஒருமையில நீ சாப்பிட்டாதான் ரெண்டுமே சிறப்புன்னு உனக்கு புரிய வரும். அந்த புரிதல் வரணும்னா நீங்க எல்லாரும் ரெண்டு பாரு, ரைட்ல எழுதுறியா லெஃப்ட்லயும் எழுது, ரைட்ல சாப்பிட்றியா லெஃப்ட்லயும் சாப்பிடு, இதுதான் உங்களுக்கு சிறந்தது தவிர்த்து நீ ஒருத்தர் செய்ய ஒருத்தர் செய்ய முடியாது சிறந்தது வராது. சிறந்தது இல்லாம தான் வரும்.
கண்டிப்பாங்க.
இப்போ திடீர்னு ரைட் ஹேண்ட்ல எழுதுற, நீ லெஃப்ட் ஹேண்ட்ல எழுது பண்ணா நல்லது தானே, ரைட்லேயே நான் வேலை செய்யறேன் லெஃப்ட்லேயே வேலை செஞ்சா நல்லது தானே, இதுல எங்க கெட்டது வந்துச்சு?
ஆமா. நிச்சயமாங்க.
இது யார் சொன்னா நம்மளுக்கு? காரணம் பழக்கமா உங்களுக்கு வந்துச்சுங்க. பழக்கத்துல ஒரு கெட்ட செயலை கூட பழக்கப்பட்டா நம்ம செஞ்சோம்னா நம்மகிட்ட அறிவு இருக்குதா? இல்லைன்னு தானே அர்த்தம்.
இல்ல, அறிவை கொண்டு அதை சிந்திக்கல.
ஆஹ் செய்யல, நீங்க பழக்கமா எல்லாரும் செய்றாங்க, அதை நாங்க செய்யறோம். இப்படிதான் நம்ம நம்மளோட வாழ்க்கையவே அடுத்தவங்களுக்கோசமோ அவங்க எதாவது நினைப்பாங்க.
அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்க நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆஹ் இது வந்து நம்ம அந்த இந்த பழக்கத்துல போறோம், நம்ம வாழ்க்கையை நம்ம தொலைக்கிறோம். அவங்க எப்படி பண்றாங்க, நம்ம இல்லை, அவங்கள மாதிரி நம்ம வாழ நாலு பேர் நம்மளை கேள்வி கேட்பாங்க. அதை பத்தி யோசனை பண்ணாத. உனக்கு என்ன சரின்னு தோணுது, ஏன்னா உன் வாழ்க்கையை நீ வாழ்ற, நீ எப்படி எந்த அளவுக்கு பணமா இருந்தா, எந்த அளவுக்கு வசதியா இருந்தா, இல்லை எந்த அளவுக்கு இருந்தா அதை பண்ண முடியுமோ அப்படிதான் நீ பண்ணணும். அடுத்தவங்க கோசம் நீ ஆடம்பரமா செலவு பண்றதும், அடுத்தவங்க கோசம் நான் வீடு கட்டிக்கணும், அடுத்த கோசம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அடுத்த கோசம் நான் குழந்தை பெற்றுறேன், நீங்க வாழும் போது யாரு சொன்னவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும்.
அது ஒரு பெரிய சிரமத்தை தான் கொடுக்கும்.
நீங்க ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள போய் மாட்டின்னு நீங்க அவஸ்தைப்படுறீங்க. அப்படிதான் நம்ம எல்லாரும் அவஸ்தைப்படணும். ஆனா யாருமே நம்மளோட தன்மைக்கோசம், நம்மளோட நம்ம சந்தோஷத்துக்கோசமோ, நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்துக்கோசமோ, நம்ம கிட்ட இருக்கிற அந்த அறிவுக்கோசமும் நம்ம யாரும் நடந்துக்கல.
நிச்சயமா.
அடுத்தவங்க மாதிரி நம்ம நடந்துக்கணும்னு ஆசைப்படும் போது நம்ம பெரிய துன்பத்துக்குள்ள போறதுதான் உண்மை. அதனால தான் நான் லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிட ஆரம்பிச்சு இந்த லெஃப்ட் ஹேண்டர் விளக்கம் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க லைவா கேட்டிருக்கீங்க. லெஃப்ட்டும் ரைட்டுன்றது ரெண்டு ஒரே பொருள். அது இடப்பக்கம் இது வலப்பக்கமே தான் தவிர்த்து ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு பொருள். அந்த ஏற்றத்தாழ்வை நீங்க உடம்புல எல்லாரும் வச்சுன்னு இருக்கிறோம். அந்த ஏற்றத்தாழ்வை நீங்கணுன்றது உணவு சாப்பிடும்போது மாற்றி சாப்பிடுங்க, ஒன்றும் தவறு இல்லை. எதுக்கோசமா உனக்கு எங்க தேவையோ அங்கே ரைட்ல சாப்பிடு, இல்லை எல்லாம் ஃப்ரீயாக லெஃப்ட்ல சாப்பிடு, இது உனக்குள்ள வச்சுக்க. இந்த பழக்கத்தை நீ உருவாக்கினா உனக்குள்ள ஒருமை வந்து அந்த ஒன்னஸ்ன்ற தன்மை புரியும்.
ரெண்டு கையிலே ரெண்டுமே செய்யும் போது நம்ம சிறப்பாக இருப்போன்றது தான் உண்மை. இதெல்லாம் சந்தேகம் இருக்குதா? கிடையாது. இந்த சிறப்பை நம்ம ஏன் பண்ணிக்க கூடாது?
கண்டிப்பாங்க.
ஒரே காரணம் பழக்க தோஷம். நம்ம பழக்க தோஷத்துல தப்பையே சரின்னு சொல்ற அளவுக்கு நமக்குள்ள அறிவு வந்துச்சு.
பழக்க தோஷம்.
அதை யாரும் மாற்ற முடியல. ஆனால் இனியப்புறம் அது மாறிதான் ஆகணும். எல்லாருக்கிட்டையும் கருணை பெறணும், எல்லாருக்கிட்டையும் ஒருமை வரணும். வந்தால் இது கட்டாயம் நடக்கும். நான் அதனால தான் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட ஆரம்பித்தேன். நான் நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். இதை பார்க்குறவங்கெல்லாம் அவங்களால முடியும்னா இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்தா ஒரு பெரிய மாற்றம் வரும். நம்மளே சொல்லணும், ரெண்டுமே எனக்கு கை தான், ரெண்டுமே ரைட்டுன்னு கூட சொல்லேன், இல்லை ரெண்டுமே லெஃப்ட்னு கூட சொல்ல, என்ன குறைஞ்சி போக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ரெண்டுமே ஒண்ணுதான். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அப்படி சொல்கிறதுனால உங்கள்கிட்ட ஒருமை வரும். ஒரு ஒன்று சொல்கிறது என்னன்னு புரியும், எல்லாத்தையும் ஒன்றா பார்க்க தெரியும். அந்த ஒன்றா பார்க்கும்போது நம்மக்கிட்ட ஒருமைன்ற குணம் வரும்போது நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து கட்டாயம் புரிஞ்சுக்கலாம். அந்த ஒன்று சரிஞ்சா நம்மளே அனைத்துமா இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
சிறப்புங்கய்யா.